ஹோம்ஒர்க் வேற நிறைய கொடுத்துட்டாங்க. சரி எழுதுவோம்.
கா.
என்னடா?
கா.
என்ன?
ஒரு சின்ன பிள்ளைய நிம்மதியாக படிக்க விட்றியாடா?
ஃப்ராடு, ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு. கா,
ஆ.
உன்ட்ட ஒன்று சொல்லணும். அட வாக்கா, அதை போடுக்கா.
என்ன? என்னடா?
அட வாக்கா,
ஏய் அப்பா வலிக்குது. என்னடா?
நான் இன்டர்வியூவில் பாஸ் ஆயிட்டேன்.
என்னடா சொல்ற?
அட உண்மையாக்கா?
டேய் பொய் சொல்ற நீ. உனக்கெல்லாம் எவன்டா வேலை கொடுப்பான்?
ஆமாம்மா, பொய் சொல்லுவான், இவனை தான் நம்பாத.
<laughs>
அட உண்மையாதான்க்கா சொல்கிறேன், நம்பல இன்னும் நீ.
நான் நம்ப மாட்டேன்.
இரு, நான் உனக்கு மெயில் காட்டுறேன். இங்கே பாரு, அனுப்பிச்சிருக்காங்களா? என் பேர் போட்டிருக்கா?
கனவு இல்லையா? நிஜமாக தான் சொல்கிறனோ?
ஏய் சூப்பர்ரா.
எப்படி? ம்,
அப்ப இனிமேல் நீ வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிருவல்ல?
ஆமாம்.
ஜாரா தான் பாவம், நீ இல்லாம அவளுக்கு ரொம்ப போர் அடிக்கும்.
ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, தயவு செஞ்சு இவனை வேலைக்கே அனுப்பிடுங்க.
<laughs>
இவ ஒருத்தி போட்டோம்.